எந்த தேவன் ஆவியை உண்டாக்கினாரோ, எந்த தேவனுக்கு ஆவி மனுஷன் முக்கியமோ, அதே தேவனுக்கு அந்த ஆவி மனுஷன் வாசம் பண்ணுகிற சரீரமும் முக்கியமாக இருக்கிறது. இயேசு வந்து நமது பாவங்களை எங்க சுமந்தாரு? அங்க போட்டிருக்கு, அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆண்டவர் வந்து இந்த பூமியில காணக்கூடாத இறைவன் மனுஷனாக அவதரித்தார். சரீரப்பிரகாரமாக வந்து நம்முடைய பாவங்களை சுமந்து நம்முடைய பாவத்தின் விளைவுகளான வியாதியும் தமது சரீரத்தில் சுமந்திருக்கிறார். அதனுடைய விளைவு தான் அங்கே போட்டிருக்குது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அது வந்து ஒரு ஆவிக்குரிய ஒரு விஷயம் கிடையாது, அது நம்முடைய சரீரப்பிரகாரமான ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லுகிறது. நீங்க அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் அப்படின்னா அது வந்து ஆவிக்குரிய ஒரு ஒன்று கிடையாது, நீங்கள் சரீரத்தில் சுகமானீர்கள். ஆமென், பிரைஸ் the Lord. பாருங்க, தேவன் வந்து மனிதனை உண்டாக்கும் போது தமது சாயல்ல உண்டாக்கினார், அவனை ஆவியின் சாயல்ல உண்டாக்கினார். அவனை ஆவியா உண்டாக்குனா கூட அவனை அந்த பூமியில வைக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் வந்து மண்ணினாலே ஒரு சரீரத்தை உண்டாக்கி தமது ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமாவானான். அப்ப தேவன் மனுஷனை தமது சாயல்ல ஆவி மனுஷனாக உண்டாக்கினா கூட இந்த பூமியில வைக்கும் பொழுது அவனுக்கு என்ன பண்ணாரு? ஒரு சரீரத்தை கொடுத்தார். மண்ணினால ஒரு சரீரத்தை உண்டாக்கி அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு? அவர் வந்து தம்மை போல ஆவி மனுஷனை, மெய்யான மனுஷனை அந்த மண்ணுக்குள்ளாக அந்த சரீரத்துக்குள்ளாக வைக்கிறார். அப்படியானால் இந்த பூமியில ஒரு மனிதன் வாழ்வதற்கு அவன் ஆவி மனிதனாக இருந்தா கூட இந்த பூமியில் அவன் இருக்க வேண்டுமானால் அவனுக்கு சரீரம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. Praise the Lord, ஆமேன். அப்ப நான் சொல்லுகிறேன், எந்த தேவன் ஆவியை உண்டாக்கினாரோ, எந்த தேவனுக்கு ஆவி மனுஷன் முக்கியமோ, அதே தேவனுக்கு அந்த ஆவி மனுஷன் வாசம் பண்ணுகிற சரீரமும் முக்கியமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால தான் ஒரு ஒரு வசனம் போட்டிருக்கு பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இயேசு இந்த உவமையை சொல்லுகிறார். நாற்பத்தி நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டதான்? அது வந்து நிலத்துல புதைத்திருக்கிற உள்ளே இருக்கிற ஒரு பொக்கிஷத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றி சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். பாருங்க, அந்த மனுஷனுக்கு என்ன சந்தோஷம்னா, ஒரு நிலத்துல பொக்கிஷம் இருக்குது. நமக்கு என்ன வேணும்? அந்த பொக்கிஷம் தான் வேணும். சரிதானே? கரெக்டாக. அந்த பொக்கிஷம் என்னவென்றால் மனிதனுடைய ஆவியாக இருக்கிறது. தேவன் உங்களை நேசிக்கிறார். Praise the Lord. உங்களுடைய அல்ல, உங்களை நேசிக்கிறார். அவருக்கு அந்த மெய்யான மனுஷன் ரொம்ப முக்கியம். அங்கதான் ஐக்கியம் கொள்கிறார். அதான் மெய்யான ஆவி மனுஷனா இருக்கிறான். அவனை வாங்கணும். அவன் பாவத்தில் விற்கப்பட்டு போனான். அவனை வாங்குறதுக்காக இப்போ இங்கே ஒரு ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. பொக்கிஷம் எங்கே இருக்குது? நிலத்துக்குள்ள இருக்குது. இந்த மனுஷன் அதை கண்டு அதை மறைத்து சந்தோஷத்தினால போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று பொக்கிஷத்தை வாங்கலை, நிலத்தையே வாங்கிட்டான். Praise the Lord. ஆமீன். போட்டிருக்கலங்க. கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு? இந்த உள்ள இருக்கிற ஆவி மனுஷனை அவன் அவன் மீட்பதற்காக கர்த்தர் வந்து வெள்ளியை கொடுக்கல, பொண்ணை கொடுக்கல, தம் சொந்த குமாரனையே கொடுத்திருக்கிறார். நாம வந்து மாசற்ற ஆட்டுக்குட்டியா கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். பிசாசு வந்து அதை கொடுத்தாதான் நம் நம்மளை மீட்க முடியும் அவன்கிட்ட. ஆமீன். அந்த பாவத்தை மீட்டெடுக்க முடியும். அப்போ அவர் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் தன்னையே கொடுத்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். ஜீவனையே கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாரு. எந்த எதை ஆவி மனுஷனை, பொக்கிஷத்தை அப்படி மீட்டெடுக்கும் போது என்ன பண்ணாரு? நம்முடைய சரீரத்தையும் சேர்த்து விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். அப்ப இந்த வேலையை நான் சொல்லுகிறேன், உங்க சரீரத்தின் மீது வியாதி ஆளுகை செய்ய முடியாது. ஏன்னா உங்களுடைய சரீரம் வந்து அது உங்க ப்ராப்பர்ட்டி கிடையாது, அது தேவனுடைய ப்ராப்பர்ட்டியாக இருக்கிறது. ஆமேன். அது உங்க சொத்து கிடையாது. இந்த சரீரம் வந்து இது ஏன் சொத்து கிடையாது, இது தேவனுடைய சொத்தாக இருக்கிறது. ஏன்னா தேவன், பிதாவாகிய தேவன் தம்முடைய குமார ரத்தத்தை சிந்தி இந்த சரீரத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். ஆமேன். அதனாலதான் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை போட்டிருக்குது, உங்கள் சரீரமானது என்னது? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்கள் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் அறியீர்களா? அது வந்து தொடர்ந்து போட்டிருக்குது, நீங்கள் கிரயத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறீர்களே, விலை கொடுத்து வாங்கப்பட்டீர்களே, மீட்கப்பட்டீர்களே, ஆகையால் உங்களுடைய ஆவியினாலும் சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பூமியில நாம் வந்து தேவனுக்கு தேவனுக்காக வாழ வேண்டுமானால் அதற்கு நம்முடைய சரீரம் மிக மிக அவசியமாய் இருக்கிறது. தேவன் நம்முடைய சரீரத்தையும் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். Praise the Lord. ஆமென். ஏன்னா இந்த சரீரத்தை உண்டாக்கினவர் அவர் தான். பாருங்க, பிதாவானவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டு, இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண். கரெக்டு தான், நான் களிமண். சரி, அந்த களிமண்ணை சொல்லல, இப்போ வாசிப்போம். நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. களிமண் அந்த களிமண்ணில் பாருங்க என்ன சொல்லுதுன்னா, உம்முடைய கரத்தில் நீ எங்களை எப்படி வேணா வணையலாம், நீ தான் சிருஷ்டிகர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஆமீன். அப்ப கர்த்தர் தான் என்ன பண்ணாரு? அந்த மண்ணை எடுத்து, களிமண்ணை எடுத்து அதை அதை வந்து வனைந்து நம்மளுக்கு நமக்கு நல்ல சரீரத்தை கொடுத்துருக்கிறாரு. ஆமென். இன்னைக்கு ஒருவேளை நம்ம பிறக்கும் போது அப்படி உண்டாக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் சொல்கிறாங்க இல்லையா, நமக்கு நல்லா தெரியும், இந்த ச இந்த மண்ணில் இருக்கிற என்ன விதமான தாது பொருட்கள் மண்ணில் இருக்குதோ அதே விதமான தாது பொருட்கள் மனுஷனுடைய சரீரத்திலும் இருக்கிறது. ஆமென். Praise the Lord. அதனால தான் அவனுக்கு வந்து இந்த பூமியிலேருந்து முளைக்கிற அந்த காய்கறிகள், அந்த பழங்கள்லாம் சாப்பிடும் பொழுது அந்த சத்து என்ன செய்யுது அவனுக்கு போகுது பாருங்க. அது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆக ஒரு விஷயம் உறுதி, நம்முடைய சரீரத்தை உண்டாக்கினவர் கர்த்தர். அவர் என்ன பண்ணாரு? மனுஷன் வந்து பாவம் செஞ்சு அவருக்கு தூரமாக போயிட்டான். ஆனால் மறுபடியும் என்ன பண்ணாரு? ரத்தத்தை கொடுத்து விலைக்கரியத்தை கொடுத்து இந்த சரீரத்தை வாங்கியிருக்கிறாரு. ஆகவே முதலாவது ஒரு நிச்சயம், இந்த என் சரீரம் அது என்னுடையதல்ல, அது கர்த்தருக்குரியது. வேதம் சொல்லுது, ரோமர் பன்னிரெண்டுல போட்டிருக்கு பாருங்க, ரோமர் பன்னிரெண்டு ஒன்றுல வருகிறது, உங்க சரீரங்களை நீங்க ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். Living sacrifice. அப்படி சித்தத்துக்காக இந்த பூமியில் நீங்க வாழணும் அப்படின்னா என்ன என்ன வேணும்? சரீரத்தை கொடுக்கணும். சரீரத்தில் நம்ம நன்றாக இல்லாமல் நாம் வந்து தேவ சித்தத்தை பூமியில் செய்ய முடியாது. உள்ள இருக்கிற ஆவி ஆத்மா ரொம்ப முக்கியம். அது வாசமாக இருக்குன்னா சரீரமும் ரொம்ப முக்கியம். இந்த சரீரத்தை தான் நாம் என்ன செய்கிறோம்? ஜீவ பலியாக, நீதியின் ஆயுதங்களாக, தேவனுடைய கிரிகளை செய்வதற்காக இந்த பூமியில் நாம் என்ன செய்கிறோம்? ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தேவனே பாருங்க, காணக்கூடாத தேவன் இந்த பூமியில் அசைவாட வேண்டுமானால் அவர் நம் மூலமாக தான் வேலை செய்கிறார். அப்படின்னா அவருக்கு அவரே இந்த பூமியில வேலை செய்யறதுக்கு ஒரு சரீரம் வேணும். அவர் வந்தாரு, மீட்பின் கிரிகளை செய்து முடிச்சு போயிட்டாரு. இப்ப நமக்குள்ளாக வாசம் பண்ணி தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். Praise the Lord. அப்படியானால் நான் சொல்லுகிறேன், உங்க சரீரம் அது கர்த்தருக்குரியது, அதை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. உங்க சரீரத்தின் மீது வியாதி ஆளுகை செய்ய முடியாது. இன்று நீங்கள் சுகமடைகிறீர்கள். இயேசு சிலுவையிலே சம்பாதித்த சுகம் உங்க சரீரத்தில் பலிதமாகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். Praise the Lord.